ஹாய் சார், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், மேலும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே பார்க்க முடியும். சார், நமக்கு இப்போ சேல்ஸுக்கு வந்திருக்க சைட் வந்து புஞ்சை நிலம் சார். பியூர் ரெட் சாயில் மண், பியூர் ரெட் சாயில் மண், தார் ரோடு. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு பார்த்தா ஒரு 150 அடி 200 அடி வருது சார். அண்ணா, தார் ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு 150 அடி வருங்க. இது டீட்டெயில் உங்களுக்கு தெரியணும்னா கீழே என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். 90 சென்ட் சார், ஃப்ரீ சர்வீஸு, கிணறு இருக்குது. ப்ரைஸ் வந்து 35 ரூபா சொல்கிறாங்க, பேசலாம், நெகோஷியபிள் உண்டு. வேணுன்றவங்க என்னுடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். புஞ்சை நிலம், பியூர் ரெட் சாயில் மண், 90 சென்ட், ஃப்ரீ சர்வீஸு, ஒரு கிணறு இருக்குது. ப்ரைஸு 35 ரூபா சொல்கிறாங்க. உத்திரமேரூர் பக்கத்தில்.